கூட்டம் இன்று நடைபெறுகிறது. அதற்கு தலைமை தாங்க மாவட்ட வழங்கல் அலுவலர்களை வரவேற்கிறேன். மற்றும் கன்சியூமர் இதில் நுகர்வோர் பாதுகாப்பு இயக்கத்திலிருந்து வருவோரையும் வரவேற்கின்றோம். அப்புறம் இந்த agencies IOCL senior area manager மற்றும் BPCL மற்றும் பொதுமக்களையும் வரவேற்கிறோம். இந்த கூட்டத்தில் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கேட்டு நிவர்த்தி செய்யும்படி கேட்டுக்கிறேன்.
வணக்கம். தென்னக நுகர்வோர் மற்றும் மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய தலைவர், நிறுவன தலைவர். கடந்த 25 வருஷமாக நம்ம இந்த கன்சூமரில் வந்து சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம். கேஸ் வந்து 25 வருஷமாக கேஸ் பண்ணிட்டு இருக்கோம். முன்னால் ரொம்ப அந்யோன்யமாக ஓடிட்டு இருக்கோம். எப்போ பார்த்தாலும் அவங்க எந்த மீட்டிங் போட்டாலும் சரி, நாங்கள் இல்லாமல் இப்போ ராக்போர்ட் அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா, கேப்டன்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய அவேர்னஸ் ப்ரோக்ராம்லாம் எங்களை வச்சே நிறைய பண்ணுவார். நாங்கள் அதே மாதிரி ஒவ்வொரு கேஸ் ஏஜென்சியும் அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தோம். இதில் வந்து முன்னாடியெல்லாம் நிறைய குறைகள் நிறையா இருந்துச்சு. நிறைய அந்த கேஸ் வரும்போது அந்த பைப்பை போட்டு கேஸை குறைக்கிறது, அப்புறம் அந்த ஹெவியாக அமௌண்ட்டு கேட்குறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய இருந்துச்சு. அது இப்போ படிப்படியாக குறைஞ்சிருச்சு. ஆனால் இன்னும் வந்து என்னென்னா, இந்த எடை வந்து நிறைய இடத்துல கம்மியாக இருக்குது, கம்மியாக இருக்குங்கிறாங்க. இது அவங்களுக்கு ப்ராப்பராக கன்சூமருக்கு வந்து சொல்ல முடியல. ஏன்னா சொன்னோன்னா அடுத்த ட்ரிப்பு நீங்கள் தர மாட்டீங்களோ, இல்லை வந்து இவங்க வந்து சப்ளை பண்ண மாட்டாங்கன்ற ஒரு பயம் வருது. ஸோ அதனால் கேஸை எனக்கு இவ்வளோ வேணும், இவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கம்பல் பண்ணும்போது தான் அது பிரச்சனை வருது. அது எப்படி பிரச்சனை ஆகும்னா, இருக்கிறவன் பிரச்சனை இல்லை, அவன் ரொம்ப வசதி இல்லாமல் அவன் கேஸு பணத்தையே வந்து நாலு வீட்டில் வந்து நீங்கள் கேஸ் வந்த பிறகு போய் கடன் வாங்கி கொண்டாந்து கொடுக்குறவனையும் நீங்கள் கம்பல் பண்ணி எனக்கு இதுக்கு தனியாக 50 ரூபா 100 ரூபா வேணுங்கும் போது தான் பிரச்சனை ஆகுது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் ஏஜென்சி கொஞ்சம் சொல்லிவிடுங்க. ரெண்டாவது, நாங்கள் அந்த ஐஓசிக்கு வந்து ஏற்கனவே நான் அந்த குரூப்பில் போட்டிருந்தேன். இப்போ அந்த ஒரு ஏஜென்சி வந்து இன்ஸ்பெக்ஷனுங்கிற பேரில் ஆளுங்களை வச்சு அந்த கஸ்டமர் கிட்டத்தட்ட 3000 பேர், 3000 கஸ்டமருக்கும் டெய்லி ஆளுங்களை அனுப்பி ஒன்றில் வீட்டு வாசல்லே நின்றுக்கிட்டு டியூப்பு நல்லா இருக்கா, சிலிண்டர் நல்லா இருக்கா, அந்த கேஸ் அவங்க செத்துட்டாங்களா இருக்காங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு பண்ணுற மாதிரி பண்ணிக்கிட்டு 100 ரூபா வசூல் பண்ணியிருக்காங்க. இதை வந்து கிட்டத்தட்ட 3000 கஸ்டமரையும் ரெகுலராக போய் வசூல் பண்ணியிருக்காங்க. வசூல் பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னா, அது எல்லாமே ரெக்கார்டு வச்சுருக்கேன். வசூல் பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னா, 60% வந்து ஐஓசிக்கு போயிடும், 40% நாங்கள் எங்கள் செலவுக்கு, அதனால் நாங்கள் ஏஜென்சி அக்கௌண்ட்டில் வந்து போட்டுருவோம், ஏஜென்சி வந்து ஐஓசி கொடுத்து எங்களை 40% நாங்கள் செலவு பண்ணது கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து வசூல் பண்ணியிருக்காங்க. அந்த பிரச்சனை அந்த மாதிரி சிஸ்டம் இருக்கான்னு சொல்லிட்டு கேஸ் ரெஜிஸ்டர் குரூப்லேயும் நான் போட்டிருந்தேன். ஆனால் அதுக்கு ஐஓசிலேருந்து எந்த பதிலும் இல்லை. ஸோ அதெல்லாம் இப்போ அந்த கேஸ் போடுறதுக்காக எல்லாம் நோட்டீஸ் கீட்டீஸ்லாம் வாங்கி வச்சுருக்கேன். பட் அந்த மாதிரி ஏதாவது சிஸ்டம் இருக்கா அப்படிங்கிறத எங்களுக்கு தெரியணும். வந்து இந்த மாதிரி நீங்கள் இங்கே ஏஜென்சி ஏதாவது அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கலாம். இப்போ வெரிஃபிகேஷன் சொல்லிட்டு சம்மந்தமே இல்லை, வெரிஃபிகேஷன்லாம் போய் அங்கே போய் பார்க்குறதுங்களா இல்லையா?
Sir, mandatory inspection பேசிக்.
வெரிஃபிகேஷன் கொடுப்பீங்களா இல்லை வந்து ரெகுலராக கொடுக்குறது கொடுப்பீங்களா?
சார், மேக்ஸிமம் 10 kg தான் இப்போ நாங்கள் ப்ரொமோட் பண்ணுறோம். ஏன் அப்படின்னா அவங்களோட சேஃப்டியை நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு இது பண்ணுறோம்.
இல்லை, ப்ரொமோட் பண்ணுறது ரைட்டு.
ஆ
பட் என்னன்னா இப்போ கஸ்டமரு எனக்கு அதை தான் வேணும்னு கேட்டால் நீங்கள் தருவீங்களா தர மாட்டீங்களா?
தருவோம், அது தருவோம், தருவோம்.
தருவீங்க. அது இதே மாதிரி இங்கே நம்ம திருச்சியிலே ஒரு ஏஜென்சி பேர் நான் சொல்ல, ஏன்னா பர்டிகுலர் நான் பேரை சொல்ல விரும்பல. பிரச்சனை என்னென்னா அது தர முடியாதுனாங்க. அடுப்பும் வந்து சரி எடுத்து ஆகணும், எங்களுக்கு இவ்வளோ அடுப்பு ஐஓசியில் வந்து இவ்வளோ கொடுத்துருக்காங்க, இது டார்கெட் கொடுத்துருக்காங்க, நாங்கள் சேல் பண்ணி ஆகணும், நீங்களாம் சொன்னால் என்ன சார் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கேள்வியும் கேட்குறாங்க. ஸோ கட்டாயம் அடுப்பு வாங்குற கட்டாயம் இருக்கா?
இல்ல.
அந்த மாதிரி கட்டாயம் இருந்தால் ஐஓசி என்ன நடவடிக்கை எடுக்கும்? நாங்கள் புகார், நாங்கள் இது வரைக்கும் யாருக்கும் புகார் ஏஜென்சி பேசுகிறேன்.
நியூ ஸ்டவ்வா வச்சிருந்தாங்கன்னா, நியூ பில் இருக்குதுன்னா அவங்க அக்செப்ட் பண்ண பழைய ஸ்டவ்ல ஏதோ கனெக்ஷன் குடுத்துருக்காங்க.
கனெக்ஷன் இல்லை இல்லைம்மா, புது கனெக்ஷன் வந்து அப்ளை பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து பேமெண்ட்டு வாங்குறீங்க, 10 கேஜி தான் 10 கிலோ தான் தருவோம், அடுப்பை கட்டாயம் எடுத்தாகணும், அப்போ தான் கனெக்ஷன் தருவோங்கிற மாதிரி ஏதாவது கட்டாயப்படுத்துறீங்களா?
ஆ. இல்ல, இல்ல. இல்ல.
அந்த கட்டாயமும் வந்து இங்கே படுத்திட்டு இருக்காங்க. அதையும் வந்து கொஞ்சம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, அது முக்கியம். எடை ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த இவங்கெல்லாம் இப்போ நிறைய கஸ்டமர் இப்போ கிராமம்லாம் சைடெலாம் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் நிறையா பார்த்தீங்கன்னா இங்கே வரல யாருமே, வராதனால எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லைன்னுலாம் அர்த்தம் கிடையாது. அவங்களுக்கு ப்ராப்பராக இருக்கிற வேலையை விட்டுட்டு இங்கே வந்து உட்கார்றதுக்கு தயாராக இல்லை, ரைட்டுங்களா? அவங்க வந்து கம்பெனி நேராக உங்களுக்கு ஏதாவது ஒரு ஏஜென்சிக்கு தான் ஃபோன் பண்ணுவாங்க, வேறு யாருக்கும் ஃபோன் பண்ண மாட்டாங்க. ஏஜென்சி பிரச்சனைனா ஏஜென்சிக்கு ஃபோன் பண்ணுவாங்க. ஏஜென்சி வந்து அவங்களுக்கு தெளிவாக பதில் சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லாருமே நீங்கள் சொன்னோடனே புரிஞ்சுக்க ஒரு இது இருக்கான்னு சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் சொல்கிற விஷயம் அங்கே வைக்கிற நீங்கள் ரெப்ரசன்ட் வந்து ரிசப்ஷனில் வைக்கிற ஆள் ஒரு கனிவாக பேசுகிற மாதிரி, அவங்களுக்கு கொஞ்சம் கோவப்படாமல் தெளிவாக பதில் சொல்கிற மாதிரி ஒரு நல்ல ஆளுங்களாக வந்து நீங்கள் அதை போடுங்க. ஏன்னா இன்றைக்கி ஏஜென்சி பொறுத்த வரைக்கும் எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் ஆன்லைனில் இருக்கிறதுனால தப்பு பண்ணுறதுக்கு வேலை இல்லை. தப்புங்கிறது வந்து இந்த காசு வாங்குறது, எடை பிரச்சனை, இந்த ரெண்டு தான்.
என்ன வைக்க மாட்டேதா?
மீதி எந்த இஷ்யூவாக இருந்தாலும் இந்த ரெகுலேட்டரி இதெல்லாம் வந்து இந்த சப்ளை பண்ணுறாங்க இல்லையா, அவங்களே என்ன பண்ணுறாங்க, நீ ஏம்மா அங்கே ஏஜென்சி போனால் அவங்க வந்து இவ்வளோ பணம் கேட்பாங்க, நீ ஏன்ட்ட கொடு நான் வந்து போடுறேன்னு சொல்லிட்டு மார்க்கெட்டில் வந்து என்ன பண்ணுறாங்க, ஐஎஸ்ஐ முத்திரையோட நிறையா இருக்குது, வாங்கிட்டு வந்து போட்டுட்டு காசு வாங்கிடுறாங்க. நாளைக்கு அதில் இஷ்யூ ஆச்சுன்னா, ஏதோ இஷ்யூ ஆச்சுன்னா இன்சூரன்ஸ் அப்படி இப்படின்னு போகும்போது என்ன ஆகும், இதனால் பிளாக் ஆகும். அப்போ ஏஜென்சிலேருந்து கொடுக்குற இது கூட இருந்தாலும் நீங்கள் கட்டாயம் அதை தான் வாங்கணுங்கிறது நீங்கள் உங்கள் வாடிக்கையாளருக்கு எல்லாருக்குமே சொல்லணும். சொல்லி அந்த மாதிரி கொஞ்சம் அதை ஃபாலோ பண்ணி சேல்ஸ்மேனையும் நீங்கள் வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிவிடுங்க. இந்த மாதிரி எங்களுக்கு ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா உங்களுக்கு நான் தர முடியாதுன்னு சொல்லிவிடுங்க. இனிமேல் சப்ளை பண்ணுறதுக்கு வேற ஆளை போட்டுருவோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக சொன்னால் தான் அவங்க போய் அந்த மாதிரி. ஏன்னா இப்போ நீங்கள் அதுக்கு எவ்வளோ வாங்குறீங்க டீப்பு ரெகுலேட்டருக்கு? ரெகுலேட்டர் ஃப்ரீ இல்லையா? டீப்பு இதுக்கெல்லாம் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க?
190.
ஆமாம், அவங்க இந்த ரெகுலேட்டர் இதெல்லாம் சேர்த்து 1000 ரூபாய் கிட்டத்தட்ட வசூல் பண்ணுறாங்க.
190.
அவங்க பண்ணுறாங்கன்னு வரும்போது பர்டிகுலராக அந்த இடத்த சொன்னால் தான்
உங்கள் நாலேஜுக்கு வரல. இல்லை இல்லை
இல்ல, எங்க ஏஜென்சில
பண்ண முடியும்.
இல்லை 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 ஏஜென்சியில் இருக்கு, பண்ணுறாங்க.
கண்டிப்பா கிடையாது.
நான் அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட ஏஜென்சியை நான் கூப்பிட்டு பேசிட்டேன். அதனால் வந்து இப்போ நான் சொல்கிறது பூரா வந்து பர்டிகுலராக இந்த ஏஜென்சி இதெல்லாம் நான் சொல்ல முடியும். பட் அந்த ஏஜென்சிக்கெல்லாம் வந்து தேவையில்லாமல் நம்ம பேர் கெடுக்க வேணாங்கிறதுக்காக அவங்களுக்கு பர்டிகுலராக சொல்லிட்டேன். அவங்களும் வந்து அதை ரெக்டிஃபை பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி நீங்களும் கொஞ்சம் அதே மாதிரி ஒரு சிலிண்டர், பழைய சிலிண்டர் ஒன்று அந்த குரூப்பில் கூட போட்டுருந்தேன்னு நினைக்கிறேன். ரெட்டஸ்டர் குரூப்பில் கூட ரொம்ப அந்த சிலிண்டர் ரொம்ப டேமேஜ் ஆன சிலிண்டர் மாதிரி இருக்கும். அதை பண்ணியிருக்கேன். போட்ட உடனே அப்புறம் வந்து அவங்க பேசிட்டு அப்புறம் ஸ்ட்ரைட்டாக எனக்கு லைனுக்கு வந்துட்டாங்க. இல்லை சார், இது எங்கள் சிலிண்டர் தான், நான் இமீடியட்டாக மாற்றிடுறேன்னு சொல்லிட்டு உடனே மாற்றிட்டாங்க. அதனால் அந்த குரூப்பில் நமக்கு வந்து ஏஜென்சியை பேரு கெடுக்கணுங்கிற அவசியம் நமக்கு கிடையாது.
ஐயா, மாதம் மாதம் மாற்றுங்க, அஞ்சாவது மாதம் போட்டுருங்க.
அதனால் உங்கள் சர்வீஸ்லேயே உங்கள் பிஸ்னஸ் எப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா இதை நான் நிறைய இன்வால்வ் ஆகி நான் செஞ்சுருக்கேன். அதனால் வந்து உங்கள் பேர் கெடுக்க தேவையில்லை. பட் அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது நாங்கள் சொல்லும்போது உடனே ரெக்டிஃபை பண்ணிட்டேன்னு பிரச்சனை இல்லை எங்களுக்கு. ஆனால் அதை அந்த சிலிண்டர் போட்ட உடனே அடுத்த கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷத்துலேயே அந்த ஏஜென்சி சம்மந்தப்பட்டவங்க எனக்கு ஃபோன் அடித்து, சார் அது தெரியாமல் போயிடுச்சு போல இருக்கு சார், நான் உடனே மாற்றுறேன்னு சொல்லிட்டு மாற்றி அந்த கஸ்டமர் அடுத்த 5 நிமிஷத்தில் எனக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. வேறு புது சிலிண்டர் வச்சுட்டு இதை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதனால் சர்வீஸில் வந்து ப்ராப்ளம் இருந்தாலும் சொல்லும்போது கொஞ்சம் இமீடியட்டாக ரிப்ளை பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். இதுதான் எங்களுடைய கவுன்சில் சார்பாக நாங்கள் வைக்கிற கோரிக்கை. மற்றபடி ரெகுலராக நடக்கிறது நடந்து தான் இருக்குது. ரெண்டாவது, ஒவ்வொரு மீட்டிங்கிலும் நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் ஏஜென்சி இப்போ இங்கே வராத காரணம் என்னென்னா, இங்கே ஆஃபீஸில் இருந்து மீட்டிங் தான் சொல்கிறாங்க. கஸ்டமர் எல்லாம் உங்கள் கஸ்டமர், உங்கள் ஏஜென்சி ஒவ்வொருத்தரும் 3000 கஸ்டமர் 4000 கஸ்டமர் வச்சுருக்கீங்க. நீங்கள் கஸ்டமரு இந்த மாதிரி மீட்டிங் அதாவது இருந்தால் இங்கே வந்து சொல்லுங்கம்மான்னு சொல்லும்போது அவங்க வந்து
சரி, உங்களுக்கு நெகட்டிவாக பேசுகிறவங்களையும் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வாங்க. அட்லீஸ்ட் ஒரு ஆள் 10 பேரை கூட்டிகிட்டு வந்தால் கூட மீட்டிங் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். கஸ்டமரை கேர் எடுத்து பண்ணுங்கள். இன்ன வரைக்கும் எங்களுக்கு எதுவும் கம்ப்ளைண்ட் வரல. இன்னும் நல்லா பண்ணுங்கள். நன்றி.
ரொம்ப சில நேரத்தில் வருத்தமாகவே இருக்கும். ரொம்ப ரூடாக தான் இருக்கும். நாங்கள் வீட்டுக்கே புக் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ரூல்ஸு அவங்களுக்கு தெரியும், இந்த சைடில் எனக்கு தெரியாது. இப்போ நான் ஒரு இடத்துல வேலை பார்க்குறேன்னா இந்த சிவில் சப்ளை சம்மந்தப்பட்ட ரூல்ஸ் நான் இதிலே இருக்கிறதுனால 20 வருஷம் 30 வருஷம் சர்வீஸ் எனக்கு தெரியும். ஆனால் சம்மந்தம் இல்லாத இப்போ இன்னொரு இடத்துல வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த ரூல்ஸ்லாம் தெரிஞ்சிருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதே மாதிரி தான் உங்கள் சைடில் இருக்கிற ரூல்ஸு உங்களுக்கு நல்லா தெரியும். இதுலேயே நீங்கள் 20 வருஷமாக 30 வருஷமாக ஃபீல்டில் இருப்பீங்க. ஒரு சாதாரண மனுஷன் வந்து பேசுகிறப்ப அவனுக்கு இந்த ரூல்ஸ்லாம் தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் அவனுக்கு புரிகிற மாதிரி கொஞ்சம் பொலைட்டாக அன்பாக சொன்னாலே பாதி பிரச்சனை அவங்கள்ட்ட பிரச்சனை ஆகிடும். அதனால தான் ரிசப்ஷனில் இருக்கிறவங்களோட ஒர்க் ரொம்ப முக்கியமானது. அதை அவங்க திரும்ப திரும்ப எல்லாருமே இன்சஸ்ட் பண்ணாங்க.
Welcome hospitality compulsory, அதுதான் முக்கியம்.
compulsory. அதுலேயே பாதி பிரச்சனை. இது வந்து அவங்க பிரச்சனை மட்டும் இல்லை, உங்களுக்கும் பிரச்சனை வராது, கம்ப்ளைண்ட்ஸ் வராது, இவங்களுக்கு கம்ப்ளைண்ட்ஸ் போகாது. நம்ம பேசுகிற விதத்துலேயே இருக்குது.
இந்த அடிஷனல் சார்ஜ் வசூல் பண்ணுறது சம்மந்தமாக உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருங்க, சொல்லிடுங்க. அவங்களும் வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ண சொல்லுங்கள். கம்போஸ்ட் சிலிண்டர் சொன்னீங்க, அதை என்கரேஜ் பண்ணிட்டு சொன்னீங்க. ஆனால் அது மட்டுமே என்கரேஜ் பண்ணாங்கன்ட்டு பண்ணுங்கன்னு தான் சொல்லாதீங்க. அவங்க வந்து அந்த நார்மல் சிலிண்டர் கேட்டாலும் அதையும் கொடுங்க. ஓகே. இந்த சிஸ்டம் இருக்கா சார்? அந்த 100 rupees collection, data collection அந்த மாதிரி anything?
100 rupees eKYC is going on, that is free of cost.
eKYC
eKYC data collection, biometric.
Know your customers.
Ah, This is done by our distributors.
This is done by single separate one.
Biometric.
Distributor. Sometimes they are arranging outside agency, but it should be free of cost.
They are asking only Aadhaar only, sir.
Aadhaar and fingerprint.
Yes.
Fingerprint or if fingerprint not working, then I.
Irish.
It is free of cost.
Free of cost. We have to collect it.
Free of cost தான் சார். அது 100 rupees கிடையாதுங்கிறாங்க.
இல்லை இல்லை, அது இல்லை, அது இருக்குது சார். நான் திருப்பி எல்லாத்தையும் வீடியோ அனுப்பி விட்றேன் நான்.
Regarding mandatory inspection 236.
Mandatory inspection.
அது எல்லாமே கஸ்டமர்கிட்டையும் ஃபுல்லாக இது இஷ்யூ எடுத்திருக்கோம். ஏஜென்சி சப்ளை பண்ணுறாங்க இல்லையா, வாங்குற வசூல் பண்ணுறாங்க இல்லையா, அவங்ககிட்டயும் ஃபுல் ஸ்டேட்மெண்ட் வாங்கியிருக்கோம். அந்த ஏஜென்சி மட்டும் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க அவங்க. ஆனால் நோட்டீஸ் கீட்டீஸ் எல்லாமே வாங்கிட்டோம்.
eKYC இதுக்காக தான் நீங்கள் சொல்றீங்க.
ஆமாம்.
That mandatory inspection, they are collecting amount. That is also till December it was free of cost. Now, every 5 years it has to be done once. 200 plus GST is the cost, 236. So that mandatory inspection once in 5 years has to be done.
We need to inspect the house, sir, and we need to give the certificate that it is correct or not.
It is free of cost.
No, it's 200 plus GST.
No, that 200 Once in 5 years.
Once in 5 years, every house need to be.
அது ரெகுலராக ஏஜென்சி பண்ணுறது சார், அது வேறு. அதை வந்து ஏஜென்சியில் வந்து 5 இயர்ஸுக்கு ஒரு ட்ரிப்பை வந்து ஃபுல்லாக செக் பண்ணி அதுக்கு ஒரு சார்ஜ் பண்ணுறதுங்கிறது வேறு. இது வந்து சம்மந்தமே இல்லாமல் சர்வே எடுக்கிற மாதிரி வந்து ஆள் இருக்கீங்களா செத்துட்டீங்களான்னு கேட்குற அளவுக்கு அந்த அது வந்து கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களை வந்து ஏதோ நாங்களும் ஏதோ ஒரு இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 100 100 ரூபா சார்ஜஸ் பண்ண வாங்கியிருக்கிறது வந்து
சம் ஹவுசஸ் வந்து டெத்து அவங்க இருக்காங்க. அவங்க வந்து ஸ்டில் அந்த இதை நேமை மாற்றிக்காம யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த இதை வந்து
இல்லை, புரியுது சார் நீங்கள் சொல்கிறது. அது வந்து நீங்கள் வெரிஃபை பண்ணுறதுங்கிறது வேறு. அதுக்கு தான் வந்து நீங்கள் வந்து அந்த கஸ்டமரை வந்து வர சொல்கிறீங்க, ரெஃபர் பண்ணுறீங்க, அதெல்லாம் ஓகே. பட் ரெகுலராகவே வந்து அது வீடு வீடாக போய் செத்துட்டாங்களா இருக்காங்களா செத்துட்டாங்களா இருக்காங்களான்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு
நிறைய பேர் வாங்காம இருக்காங்க. அந்த இதை போய் நம்ம வந்து
சார் நீங்கள் எல்லாம் ரைட்டு சார்.
சார், இது வரைக்கும் நடந்த வரைக்கும் விட்டுருங்க.
இல்லை, இப்போ வந்து நான் ஒன்றும் இல்லை, இப்போ எல்லாமே லேட்டஸ்ட்டாக குரூப்பில் இருக்கீங்களா?
இதுவே லாஸ்ட்டாக வச்சுக்கோங்க.
இந்த ஆடியோ நான் போடக்கூடாதுன்னு பார்க்குறேன். ஏன்னா ஏஜென்சிலாம் எவ்வளோ சிரமங்கிறது எனக்கு தெரியும். அதனால் உங்களெல்லாம் டேமேஜ் பண்ணக்கூடாதுன்னு பார்க்குறோம். ஏன்னா அது ஏஜென்சி எடுக்கவே இல்லை. ஏன்னா அதனுடைய ரெக்கார்டு எல்லாமே நான் வச்சுருக்கேன் போட்டு எடுக்கிறதுக்கு. நான் வந்து அதனால தான் குரூப்பில் வந்து நான் கேள்வி மட்டும் தான் கேட்டுருக்கேன் தவிர எந்த ஏஜென்சி அவங்க ரெக்கார்டு எல்லாமே நான் போட்டேன்னா அது இஷ்யூ ஆகும். அவங்களுக்கு பாவம், அந்த லைசன்ஸே கேன்சல் ஆகிற அளவுக்கு போகும். அது எனக்கு தெரியும் சார். அதுக்காக தான்.
Once in a
இல்லை, நாங்கள் அந்த குரூப்பில் போடுறோம். இப்போ நான் அந்த ஆடியோவை வந்து நான் குரூப்பில் போடுறேன், நீங்கள் பாருங்கள் என்னன்ட்டு.
சார், வெயிட் மிஷின் கொண்டாலும் போகும்போது வேயிங் மிஷின்
எடுத்துகிட்டு போகிறாங்க, எடுத்துகிட்டு போகிறாங்க, இருக்கு இல்லையா?
இல்லை, என்ன யாரும் எடுத்துகிட்டு போகிறதில்ல சார். ஏதாவது யாராவது சொன்னாங்கன்னா வந்து பண்ணுவாங்க தவிர யாரும் அந்த மாதிரி
மேண்டேட்ரியா சார்?
ஆக்சுவலாக ரூல்ஸ் பிரகாரம் எடுத்துகிட்டு போகணும், வெயிட் பண்ணி கொடுக்கணும். பட் கன்சியூமர் வந்து உபயோகப்படுத்துறவங்க அதை பற்றி கேர் எடுத்துக்கணும். முக்கியமாக இவங்க மேலே மிஸ்டேக் சொல்ல முடியாது.
முன்னாடியெல்லாம் வந்து வீட்டில் செகண்ட் சிலிண்டர் வந்து
பண்ணுற மாதிரி ஆகி போச்சு இப்போ.
சரிங்களா? அதனால் ஏஜென்சிஸ் கொஞ்சம் அழைச்சிட்டு வாங்க சார்.
சில இடத்துல
நாங்க போடுற மீட்டிங்க்கு அங்க தெருவில் அவங்க தெருவில் வச்சுட்டு கூப்பிடும் போதே வர
பயோமெட்ரிக்கு நாங்க அரேஞ்ச் பண்றோம், ஒருத்தர் கூட
வரதில்லை. ஆமாம்,
கஸ்டமர் பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு பிரச்சனை இருந்தால் மட்டும்தான் சார் உங்களை தேடுவாங்க. அது வரைக்கும் உங்களை கன்சிடர் பண்ண மாட்டாங்க யாருமே.
இந்த பிரச்சனை பெருசாக இல்லை.
இல்லை, இருந்தால் அவங்களே வந்துடுவாங்க.
அதனால அவங்க பிரச்சனையை நம்மளே ஃபைண்ட் அவுட் பண்ணி நம்மளே
என்னன்னா சார், முதல்லாம் வந்து இதாக இருந்தது. இப்போ ஆப்ல டக்குன்னு ஒரு கம்ப்ளைண்ட் போடுறாங்க, டக்குன்னு இஷ்யூ ரிசால்வ் ஆயிடுது.
முன்ன அதிகமாக வந்தோமா இந்த மேனுவலில் புக் பண்ணும்போது தான் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வரும். நாங்கள் புக் பண்ணி ஒரு வாரம் ஆச்சு, 10 நாள் ஆச்சுன்னு. இப்போல்லாம் பேசுறதுக்கே வேலை இல்லை. ஆன்லைனில் புக் பண்ணுறாங்க, ஆன்லைன்லேயே எவ்வளோ ரேட்டுன்னு வந்துடுது, என்றைக்கு டெலிவரின்னு வந்துடுது, டெலிவரி பண்ண உடனே ஓடிபி வருது. அதனால் வந்து உங்களுக்கு அதில் இஷ்யூவே இல்லை.
மேக்ஸிமம் புக் பண்ண எத்தனை நாளில் சப்ளை பண்ணுறீங்க?
ஆமாம் ஆமாம், அதனால்
1 or 2 days.
இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் புக் பண்ணவங்களுக்கு இன்னைக்கு
ஒன் வீக் அளவுலாம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதில்ல, இதை யாரும் பண்ணுறதில்ல.
சில ரூரல் ஏரியாவிலமா கேஸை வந்து ஓப்பன் பிளேஸில் ஹாட் சன் இருக்கு பாருங்க, அந்த வெயிலில் வைக்கிறாங்க. அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ண பாருங்க, மரத்து நிழலில் வைக்க பாருங்க.
சார்
ரூரலில் நடக்குது, 50 சிலிண்டர் கொண்டு போய் ஸ்டோர் பண்ணுறாங்க வெயிலில். ஆமாம்
சார், இப்போ
அது நீங்கள் கொஞ்சம் பார்த்து அரேஞ்ச் பண்ணுங்கள். அந்த மாதிரி இடம் தெரிஞ்சுன்னா நாங்களே உங்களுக்கு ஃபோன் பண்ணுறோம். Not only you, எல்லாருமே சொல்கிறோம் சார். அது உங்கள் நம்ம ஆளுங்க வந்து 10 அங்கே நம்ம உடனே எடுத்துகிட்டு வர்றாங்க.
லேபர்ஸ் அப்படி தான் இருப்பாங்க, அவங்களுக்கு அதை பற்றி நாலேஜ் இருக்காது. அவங்களுக்கு அன்னைக்கு வருமானம் வேணும், அவங்க பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் ப்ராப்ளம் எங்கே வருதுன்னு கேட்டிங்கன்னா,
இயர்ஸ் அவங்க தான் சர்வீஸில் இருக்காங்க.
ரெண்டாவதுமா இப்போ இந்த சிலிண்டர் இருக்கு இல்லையா, இல்லை நிறைய அந்த டீ கடை அந்த கடைக்கெல்லாம் நிறைய அந்த சேல்ஸ்மேன் என்ன பண்ணுறாங்க, அங்கே போட்டுடுறாங்க. போட்டுல இவங்களை கன்வின்ஸ் பண்ணுறாங்க.
சஃபர் ஆனாங்கன்னா உங்களுக்கு தான் அது ப்ராப்ளம். அதுக்காக.